கடந்த 22/4/2025 அன்னைக்கு நம்ம இந்தியாவில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பஹல்காம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பைசரன் வேலி என்ற ஒரு பள்ளத்தாக்கில் வச்சு சுற்றுலா பயணிகள் ஒரு 26 பேரை வந்து தீவிரவாதிகள் சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு அது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை. இப்படி பண்ணிட்டாங்களே, ஒரு அப்பாவி நிராயுதபாணியாக ஒரு சுற்றுலா சென்ற ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியை அந்த அவங்கள எல்லாத்தையும் கொன்னுட்டாங்களேன்னு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப அவ்வளவு சோகமாயிருச்சு, இந்தியாவே சோகமாயிருச்சு. அதனுடைய ஃபால் அவுட்டாக நம்ம இந்தியா வந்து operation sindoor அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் படையெடுத்து தாக்குனாங்க. ஆனால் இந்தியாவில் எல்லாம் என்ன சொன்னாங்க, ஏங்க பாகிஸ்தானை போய் தாக்குறீங்க, அவங்க தான் காரணம் சொல்லி விமான குண்டு போடுறீங்க என்னமோ சொல்றீங்க, ரைட்டுங்க. இந்த 26 நபர்களை, சாதாரண டூரிஸ்ட் வந்த நபர்களை கொன்ற அந்த 7 அல்லது 5 தீவிரவாதிகள் யார்? அவங்கள கொன்னீங்களா? முதல்ல அவங்கள பிடிச்சிங்களா? அது ஒன்றும் பண்ணாமல் சும்மா நீங்கள் படையெடுத்தேன் operation sindoor வெற்றி அப்படிலாம் சொல்லி மாறு தட்டுறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள எதிர்கட்சிகள் எல்லாருமே ஆளுங்கட்சியை குறை சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. நமக்கு எல்லாமே தெரியும் இது வந்து எவ்வளவு ஒரு கஷ்டமான பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா பாகிஸ்தான் அந்த காலத்திலிருந்தே நம்ம மேலே போகிற ஒரு 3-4 முறை நம்ம மேலே போர் தொடுத்து அந்த போரில் எல்லாமே அவங்க தோல்வி அடைந்து புறமுதுகிட்டு ஓடின பிறகு இனிமேல் இந்தியாவை ஜெயிக்க முடியாது, அவங்கள உடம்பு ஃபுல்லாக ரத்தம் வடிய வைக்கணும், அப்பப்போ தீவிரவாத தாக்கல் நடத்தணும்னு நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படிம்பாங்க. தீவிரவாத குழுக்களை பூரா அவங்களே உண்டாக்கி எல்லா ஆயுதம் கொடுத்து எல்லா ட்ரைனிங் கொடுத்து இங்கே அனுப்புவாங்க. ஆனால் இல்லை, சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த வட்டம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் விட போறதில்லை உங்களை சும்மா, எங்களுக்கு இருக்கிற தகவல் பிரகாரம் இந்த 22/4/2025 பகல்காம் பைசரன் வேலையில் 26 டூரிஸ்ட் நபர்களை கொன்ற அந்த தீவிரவாதிகளுக்கு நேரடியாக பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்குது. நீங்க அப்பேரண்ட வெளிப்படையாக தெரிய வேண்டும், தீவிரவாதத்தை நீங்க ஊக்குவிக்கல, எங்களுக்கு எகென்ஸ்ட் ஆக்ட் பண்ணல அப்படிங்கிற நீங்க நிரூபிங்கன்னாங்க. ஐயா எங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்க, நாங்க ரொம்ப அப்பாவிங்க அப்படின்னு பாகிஸ்தான் சொன்னாங்க. டக்குன்னு யாருமே எதிர்பாராத வேளையில 7/5/2025 அன்னைக்கு திடீர்னு அதிகாலையில் சும்மா ஒரு 1:30 to 2 மணி அந்த நேரத்தில் நம்ம இந்தியாவுடைய விமானப்படை பாகிஸ்தானுக்கு உள்ள புகுந்து தாக்குனாங்க. ஒரு 23 நிமிடங்களுக்குள்ள ஒரு 5-6 தீவிரவாத முகாம்களை அழிச்சிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய விமானப்படை தளம் அல்லது இராணுவ தளவாடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அல்லது அந்த முக்கியமான இது இருக்கோ எல்லாத்தையுமே பாம்பு போட்டு தகர்த்துட்டாங்க அப்படின்னு நமக்கு தகவல் வந்த உடனே எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம், பரவாயில்லன்னு எல்லாரும் பாராட்டினாங்க. பரவாயில்ல, பாகிஸ்தானுக்கு இது சரியான ஒரு பாடம் அப்படின்னு 7/5 ஆரம்பிச்சு 9/5/2025 வரைக்கும் நடந்தது. திடீர்னு பாகிஸ்தான் நம்ம விட்டு கதற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்களுடைய நியூக்ளியர் பாம் அணுகுண்டு எங்கே வச்சுருக்காங்களோ அந்த தளத்திலேயே என்ட்ரன்ஸ்லேயே போய் நம்ம பாம்பு போட்டோம் அப்படிங்கிறோம்னா பயந்து போய் கூட 2 பாம்பு போட்டாங்கன்னா நிறைய ரேடியேஷன் வந்ததுன்னா பாகிஸ்தானே அழிஞ்சு போகுமோ அப்படிங்கப்பட்ட சூழ்நிலை வந்தது. எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாமல் பக்கத்தில் இருக்க விமான தளத்தில் ஓடுதளங்களும் எல்லாமே சேதமாயிருச்சு. அந்த இதெல்லாம் பூரா ரடார் கம்யூனிகேஷன் பூரா முடங்கிருச்சு. உடனே அவங்க நம்மகிட்ட கெஞ்சினாங்க, எங்க நாங்கள் சமாதானத்துக்கு வரோம் சமாதானத்துக்கு வரோம்னு சொன்னாங்க. அங்கே உள்ள ஜெனரல் பேசினாங்க, இங்கே உள்ளவங்களும் பேசினாங்க. கடைசியில் நமக்கு வந்து 9/5/2025 அன்னைக்கு சமாதானம் அப்படின்னு நம்ம போர் நிறுத்திட்டோம். ஆனாலும் கூட இந்த பகல்காம் சம்பவத்துக்கு சம்பந்தமான அந்த தீவிரவாதிகளை விடவே மாட்டோம் அப்படின்னு தொடர்ந்து நம்ம இராணுவமும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸும் ரொம்ப முனைப்பாக செயல்பட்டு பண்ணிட்டே இருந்தாங்க. ஏற்கனவே ஒரு என்கவுண்டரில் ஒரு 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க இந்த பகல்காம் சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்டவங்க அப்படிதான் சொன்னாங்க. திடீர்னு சிந்தூர் ஆபரேஷன்ல என்ன நடந்தது? சும்மா நீங்க வேண்டாம் மாறுதட்டே போறீங்க. உங்க ரஃபேல் விமானங்கள் 2-3 சுட்டு வீழ்த்திட்டாங்களாமே. அமெரிக்கா அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மட்டும்தான் இதில் தலையிட்டு உங்களை மிரட்டினாங்களா, உடனே நீங்க பணிஞ்சிட்டு ஒரு போர் நிறுத்தமே கொண்டாந்துட்டீங்களாமே. என்ன நடந்தது? இதை பற்றி பாராளுமன்றத்தில் நம்ம விவாதிக்கணும் விவாதிக்கணும் எதிர்கட்சிகள்லாம் கூக்குரலிட்டுனா. இதில் என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, அந்த 22/4/2025 பகல்காமில் இப்படி ஒரு 5 தீவிரவாதிகள் பட்டப்பகலில் ஒரு 2:30-3 மணிக்கு வந்து 26 நபர்களை, சுற்றுலா பயணிகளை, பெண்களை ஒதுக்கிட்டு ஆண்களை மட்டும் கேட்டு என்ன மதம் என்று கேட்டு சுட்டு கொன்னாங்களே, ஏன் சரியான பாதுகாப்பு கொடுக்கல? எல்லா இடத்துலையும் நீங்க பாதுகாப்பு போட்டிருக்கீங்க, இந்த இடத்துல அன்னைக்கு ஏன் பாதுகாப்பு போடலை? நீங்க பாதுகாப்பு போட்டிருந்தோம்னா ராணுவ முகாம் இருந்ததுன்னா இப்படி நடந்திருக்காதுல்ல. அதனால ராணுவ அமைச்சர் பதவி விலகணும், அல்லது அங்கே அந்த சரியான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாத அந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு எதிர்கட்சி சொன்னா கூட அதில் கொஞ்சம் அர்த்தம் இருக்குங்க. அதை சொல்லலை. நம்ம சிந்தூர் ஆபரேஷன் சொல்லி அங்கே போய் ஒரு ராணுவ முகாம்களை அழிச்சோம், அங்கே உள்ள ஃப்ளைட்டெல்லாம் அடித்து நொறுக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பாராட்டவே இல்லை. என்ன சொன்னாங்க? எத்தனை ராணுவ விமானம் நம்ம விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. நம்ம எதிரி கூட கேட்க மாட்டாங்க. இது பாகிஸ்தான் சார்பில் பேசின மாதிரி மிக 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 ஒரு மோசமான முன்னுதாரணம். எதிர்கட்சிகள் எதிர்கட்சியா செயல்படாம எதிரி கட்சி மாதிரி இதுல செயல்பட்டுக்கிட்டு எத்தனை ராணுவ விமானங்களை வீழ்த்தினாங்க. உண்மையிலேயே நீங்க வந்து டொனால்டு ட்ரம்ப் வந்து உங்களை மிரட்டினாரா? இது வாங்க கேள்வி நமக்கு. இங்க ரஷ்யாவில் போர் நடக்கு, ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கு. இது வரைக்கும் ரஷ்யாவில் எத்தனை போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன? அமெரிக்கா சொல்லிச்சு ரஷ்யா வந்து ஏறத்தாழ 3-4 லட்சம் ராணுவ வீரர்களை இழந்து விட்டது, அவங்களுக்கு ராணுவ வீரர் போரிடுறதுக்கே ஆள் இல்லைங்க, அதனால தான் நார்த் கொரியா சப்போர்ட் பண்ணி ராணுவ வீரர்கள்லாம் சப்போர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு வெப்பனே இல்லைங்க, அதனால தான் துருக்கியும் ஈரானும் ட்ரோன்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு அமெரிக்கா சொன்னது. என்னைக்காவது ரஷ்யாவில் ஒருத்தர் வந்து எங்கள் நாடு தோற்று போகிற மாதிரி இருக்குது, எங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா? அதுதாங்க தேசப்பற்று. உண்மையிலேயே ஒரு F-35 அந்த ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருந்தா கூட நம்ம அதை வெளிப்படையாக சொல்றதா சொன்னோன்னா நம்மளுடைய இராணுவத்துக்கு தானே அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. எதையுமே சொல்லக்கூடாதுங்க. இராணுவத்தில் பெரும்பாலான இந்த மாதிரி ஒரு போர் நடக்கும்போது பெரும்பாலானவர்கள் பொய் தான் சொல்லுவாங்க, உண்மைதான், அது ஒன்று யதார்த்தம் தான். ஏன்னா நமக்கு ஒரு பின்னடைவு வந்துவிடக்கூடாது, நம்ம உலகளவில் லெவலில் நம்ம வந்து அப்பர் லெவல் இருக்கோம் அப்படிங்கிறது சொல்கிறது தான் நியாயம். ஆனால் எதிர்க்கட்சிகள் ஒரு பொறுப்பாக பாராளுமன்றத்தை செயல்படாமல் உண்மையான ஒரு கேள்விகளை இல்லை ஆக்கப்பூர்வமாக கேட்காம எத்தனை விமானத்தை சுட்டு வீழ்த்தினாங்க, அங்கே டொனால்டு ட்ரம்ப் மிரட்டினாரா, அதனால தான் நீங்கள் பணிஞ்சு போர் நிறுத்தம் கொண்டு வந்தீங்களான்னு கேட்குற கேள்வி அபத்தமான கேள்வி தான் நான் பார்க்குறேன். இதில் கடுப்பாகி போய் இந்த மாதிரி விவாதம் பார்லிமெண்ட்டில் நேற்று நடந்துகிட்டு இருக்கும்போது 28/7/2025 நல்ல வேளைங்க நம்ம இந்திய இராணுவமும் 24 ரைஃபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்களும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸும் ஹவான் மற்றும் லிட்வாஸ் அப்படிங்கிற ரெண்டு அந்த மலைப்பகுதியில் அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்து சேட்டலைட் கம்யூனிகேஷன் ஃபோன் வருதுங்க. சீனா தயாரிக்கப்பட்ட ஃபோன் அது. இராணுவம் அதை இடைமறித்து ஒட்டு கேட்குது. இடைமறித்து ஒட்டு கேட்சோன்னா என்னாச்சு இது, ஏ நம்ம தேடுற தீவிரவாதிகள் இங்கே தானே இருக்காங்க, கம்யூனிகேஷன் இருக்குது, அவங்க எங்கே எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தெர்மல் இமேஜிங் ட்ரோன், அது மாதிரி ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் ட்ரோன், அது மாதிரி லிடார் ட்ரோன், அது மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ட்ரோன், இப்படி 4 வகையான ட்ரோன்களை எந்த பக்கம் இருந்து சிக்னல் வந்ததோ அந்த பக்கத்துக்கு அனுப்பி கண்டுபிடிக்கும் போது எக்ஸாக்டாக ஒரு இடத்துல லொக்கேஷனில் தீவிரவாதிகள் இருக்கிறாங்க எப்படின்னு தெரிஞ்ச உடனே நேற்றுக்கு நம்ம இராணுவமும் ஜேகே போலீஸும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் அதிரடி தாக்குதல் நடந்து துப்பாக்கி எக்ஸ்சேஞ்சு நிறைய பண்ணி கடைசியில் 3 டெரரிஸ்டை நேற்று கொன்னுட்டாங்க. அந்த 3 டெரரிஸ்டில் 22/4/2025 பகல்காம் இன்சிடென்ட் நடந்தது. அதில் அந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவன், லீடராக இருந்தவனே யார் அப்படின்னா சுலைமான் ஷா என்ற அசீம் மூசா அப்படிங்கிற ஆள் தான். அவரை கொன்னுட்டாங்க. அவர் கூட வந்த அபு ஹம்சா என்ற ஜிப்ரான் மற்றும் யாசிர் அப்படின்னு ஒரு 3 தீவிரவாதிகள், மோசமானவங்க எல்லாம் பாகிஸ்தானில் ட்ரைனிங் எடுத்த ஒரு முக்கியமான தீவிரவாத குழுக்களை சேர்ந்தவர்கள். அதில் அந்த சுலைமான் ஷா என்ற அசீம் ஷாங்கிறவன் அவன் தான் இந்த பகல்காம் இன்சிடென்ட்டுக்கு மூளை, அவன் தான் லீட் பண்ணி கொண்டாந்து எல்லாத்தையும் சுடுறதுக்கு ஏற்பாடு பண்ணவன். அவனை நேற்று சரமாரியாக சுட்டு கொன்னுட்டாங்க. இப்போ 3 பேரையும் பாடியை கைப்பற்றி டிஎன்ஏ டெஸ்ட் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா முதல்ல வந்து டிராயிங்ஸ் எல்லாம் போட்டு தான் அவங்களுடைய ஐடென்டிட்டி எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இப்போ அதே மாதிரி அந்த டிராயிங்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒத்து போகுது, அவங்கள பிடிச்சிட்டாங்க, அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இருந்தாலும் கன்க்ளூசிவாக அவங்க தான் சொல்றதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் மற்றதுக்கெல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்தியாவுக்கு. பாராளுமன்றத்தில் என்னங்க பஹல்காம் சம்பவத்துக்கு சம்பந்தமான நபர்களை இன்னும் ஒன்றும் பிடிக்கல, என்னமோ ஆபரேஷன் சிந்தூர்னு மாரடிச்சிட்டு இருக்கீங்களே, பெருசாக மாறு தட்டுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மூளையாக செயல்பட்ட நபரையே நேற்று சுட்டு கொன்னது பாராளுமன்றத்தில் நம்ம மோடி அவர்கள் அல்லது ராஜ்நாத் சிங் அவர்கள் தலை நிமிர்ந்து எதிர்கட்சிகளுக்கு பதில் சொல்றதுக்கு வகையாக இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றது. அவங்கள கொன்ன பிறகு, அந்த 3 தீவிரவாதிகள் கொன்ன பிறகு அவங்க கையிலிருந்து அவங்க எடுத்து நடத்துனது 17 கிரனேட், ஒரு M4 carbine கன் அமெரிக்காவில் தயார் பண்ணது, அது போக 2 AK-47 rifles, நிறைய அம்யூனிஷன்ஸ், இதெல்லாம் நேற்று அந்த சீன்லேருந்தே சீஸ் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு அந்த பஹல்காம் இன்சிடென்ட்டுக்கு காரணமான மூளையாக செயல்பட்ட தீவிரவாதிகளை கொன்று அதுக்கு சரியான ஒரு பழி தீர்த்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, இனிமேல் இந்தியாவில் இருந்து நீங்கள் ஒரு தீவிரவாத இயக்கத்தை தூண்டிவிட்டு இந்தியாவில் இப்படி ஏதாவது தீவிரவாத செய்வீங்களா அப்படின்னு சொல்லி இன்னொரு 100 தடவை தயங்கணும், அவங்க பயப்படணும் அப்படின்னு சொல்லி operation sindoor என்ற ஒரு ஆப்ரேஷன் ஆரம்பித்து பண்ணிட்டாங்க. இப்போ நேரடியாக பண்ண இந்த தீவிரவாதிகளை கொன்னாங்க இல்லையா, இப்போ அந்த 3 பேரை, இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் operation mahadev அப்படின்னு சொல்லி பண்ணி மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லாக ஒரு ஆப்ரேஷன் நடத்தி முடிச்சிருக்காங்க. எனவே எதிர்கட்சிகள் இனிமேலும் ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்பட்டு இந்தியாவுக்கு சர்க்கிள் ஏற்படும்படியாக, இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு சர்க்கிள் ஏற்படும்படியாக, நம்ம இமேஜுக்கு டேமேஜ் ஆகும்படியாக பேசாமல் ஆக்கப்பூர்வமாக பேசினால் நம்ம உண்மையிலே ஜனநாயகத்தில் பெரிய நாடுன்னு பெருமை கொள்ளலாம்.